என்னோட புருஷன் ஓகேவா? யாருன்னே தெரியாதேம்மா நீ, எப்படிம்மா உன்னை என் புருஷனாக ஏற்றுக்கிச்சு, என் பொண்டாட்டியாக ஏற்றுக்கிறதே? ஆனால் சொல்லுங்கள். ஓய் பக்கி என்ன பண்ணுற? ஆடு மேய்ச்சிட்ருக்கேன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஓய் பக்கி ஆடு மேய்ச்சிருக்கேன். நீங்கள் கேலா? ஓகே. நான் பாய். லவ் you பூவா, லவ் you. ஓய் பக்கி என்ன பண்ணுற? ஆடு மேய்ச்சிட்டேன். ஓ ஏன்னா ஒரு டைம் பொண்டாட்டின்னு சொல்லுடா. ஒரு டைம் பொண்டாட்டின்னு சொல்கிறா, எப்படி ஒரு டைம் பொண்டாட்டி சொல்ல? பொண்ணு பார்க்க வேணா, பார்க்கலாம். சீக்கிரமாக கல்யாணமாக வாழ்த்துக்கள் தம்பி. ஓகே, நான் வேணா உன்னை கட்டி கேட்டுமா? நீ ரெடியா? என்ன நீ ரெடி நான் ரெடியான்னு கேட்குற மாதிரி இல்லை இருக்கு. வா மச்சான் திருச்சிக்கு வரேன் வரேன். எத்தனை பேரை கல்யாணம் பண்ணுவ நீ? தெரியலை. நான் ஒரு வெத்து வெட்டுனா உங்களுக்கு தெரியாது போல. உங்கள் பட்ட வேறா. நான் ஒரு உப்பு காசுக்கு ஆகாதவங்க. அன்பு மேரேஜ் பண்ணுற ஒரு குறியாக இருக்க பொண்டாட்டின்னு சொல்ல முடியாத முடிச்சு. ஓகே பக்கி அம்மா சுகம். ஓகே. ஆடு மேய்க்க எவ்வளோ மேக்கப்பா? மேக்கப்பா? ஐயோ பொட்டு மட்டும் தான் வைப்பேன் தலை. உங்கள் ஊர் சூப்பர். ஆனால் என் ஓகே, உங்கள் ஃபேமிலி சூப்பர், thank you. உங்கள் ஊர் சூப்பர். அப்போது லிப்லாக் பொண்டாட்டின்னு கூப்பிடுடா புருஷா. ஹாய் புவன், உங்களுடைய விவசாய ஹேய் விவசாய வீடியோ எல்லாம் சூப்பர். அட்வான்ஸ் இனிய பொங்கல். கிராமத்தில் தான் பரா பாரம்பரியமாக சூப்பர். ஆமாம் கண்டிப்பாக. சி சேட்டாவா? ஓகே ஓகே. அல்லே வேணும் நீ உழைப்பாளி. ஓகே, உங்கள் வீடியோ சூப்பர். பொண்ணு தேடி அலையலாம். லைவில் வர்ற ஏதாவது பொண்ணை செலக்ட். ஆனால் இதுக்கெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. நல்ல பையன், விவசாயம் நல்லா பண்ணுறீங்க, thank you. ஏன் என்னாச்சு? எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதே. கல்யாணம் இப்போ தான் அது ஒரு காமெடி கூட நான் இப்போ பண்ணியிருந்தேன்ல. ஹாய் ஹாய். மொத்தம் நெக்ஸ்ட்டு ஓகே போயிடுச்சு. ஹாய், உங்கள் ஊர்? Favourite colour yellow. வணக்கம்டா மாப்பிள்ள, அயலூரில் இருந்து சரவணன் வாங்க. புள்ள பெற்றுக்கலாமா? அதுவே ஏன் இதை பேச வைக்கிறிய? நல்லா இருக்கியா? சாப்பிட்டேன். ஹாய் அண்ணா, நீங்கள் எந்த ஊர்? Dindigul. Mutton biryani super. Call attend பண்ணு. அதை அட்டன் பண்ணிக்கலாம். எங்கே உங்கள் உடம்பை காட்டு மஸ்தா ஏறுது இதற்குமா? புரியலை, என்னன்னு சொல்லுங்கள். சேலம். ஹாய் புவன், நான் திண்டுக்கல். உங்கள் வீடியோ எல்லாம் நல்லா இருக்குது ப்ரோ. ஓகே, எவ்வளோ நாளுக்கு உங்கள் சிங்கிளாக வீடியோ பார்க்குறது? கூடிய சீக்கிரம் ஜோடியாக வீடியோ பண்ணுங்கள். ஏனே ரகுபதி ஏனே, இப்போ நீ எங்கே இருக்க? யாராவது செலக்ட் பண்ணு ப்ரோவன். செலக்ட் பண்ணி நான் என்ன பண்ணுறது? மேரேஜ் ஆயிடுச்சா? நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. பண்ணிகிட்டு இருக்கீங்களா? என்ன தம்பி பண்ணிகிட்டு இருக்கீங்க? சும்மா இருக்கேன்.
நண்பா சத்தியமாக என்னால் முடியலை. என்ன மச்சான் நீ எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன் மச்சான். எல்லோ ஓகே. பொண்ணு பார்க்க கட்டிட்டு போகாதீங்க தம்பி. ஏன் நீங்கள் என்ன ஜாப் பண்ணுறீங்க? ஆடு மேய்ச்சிட்ருக்கேன். வாய்ஸ் is பலோ டூ ஓகே. என்ன மேரேஜ் பண்ணிக்கோடா. நான் தான் ஒரு வெத்து வெட்டுன்னு சொல்கிறேன், அப்புறம் மேரேஜ் பண்ணிக்க பண்ணிக்கன்னு சொல்கிறீங்க. எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. கல்யாணம் பண்ணிக்க ஷோப்பா முடியலை என்னால். ஹாய் நான் சொல்கிற கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறதுன்னு புள்ள பெற்றுக்கலாம். கிராமம் புரியலை. நான் நத்தம் மூங்கில்பட்டி கிராமம். வாங்க வீட்டுக்கு பொங்கலுக்கு கண்டிப்பாக வரேன். லவ் பண்ணுறியா தம்பி? உங்கள் பேர் என்ன? மோசமான கமெண்ட் படிக்கிறீங்க. என்னோட கமெண்ட்டை மட்டும் தங்கம்வேல் என்னென்ன கேட்குறான்னு பாருங்க. ஆமாம், என்னென்ன கேட்குறாங்க பாருங்க. என்ன மச்சான் ஆடு மேய்க்க நானும் வரவா? வாங்க. லவ் பண்ணுறீங்களா? ஓகே. ஒன்றுமே தெரியாதா? ஹாய் அண்ணா. ஹாய் நித்யா. ஹே அப்பா, ஹே அப்பா, ஹாய். சரி ஹாய் அண்ணா. ஹாய். நீங்கள் வெத்து வெட்டு இல்லை சரவெடியா? சோ.